Hello everyone, நீங்க நம்ம சேனல் முன்னாடியே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to Open Talks. This channel is all about women empowerment and women liberation. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ துப்பட்டா போடுங்க தோழி அப்படின்ற புத்தகத்தோட ரிவ்யூ. இந்த புத்தகத்தோட ஆத்தர் தோழர் கீதா இளங்கோவன். ஆண் பெண் சமத்துவம் பற்றிய பல கட்டுரைகள் அடங்கிய ஒரு கட்டுரை தொகுப்பு தான் இந்த புத்தகம். நம்ம ஒரு ஆணாதிக்க சமூகத்துல வாழ்றோம். ஆணாதிக்கம் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட், அது ஒரு மனநிலை. அது ஆண்களுக்கும் இருக்கலாம், பெண்களுக்கும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆணாதிக்க சமூகத்துல அந்த ஆணாதிக்க மனப்பான்மை கொண்ட ஆண்களும் பெண்களும் கலாச்சாரம், பண்பாடு அப்படின்ற பெயர்ல பெண் பிள்ளைகளுக்கு பல அட்வைஸ வாரி வழங்குவாங்க. அதுல one of the toxic advices தான் துப்பட்டா போடுங்க தோழி. அப்படிப்பட்ட ஒரு டாக்ஸிக் அட்வைஸையே புத்தகத்தோட தலைப்பா வச்சு ஆண் பெண் சமத்துவத்துக்கு வழிகாட்டியிருக்கிற ஒரு போல்டான புத்தகம் தான் துப்பட்டா போடுங்க தோழி. பெண் உடலை வந்து ஒரு இயற்கையான மனித உடல் அப்படின்னு பாக்குற ஒரு சமூகத்துல நம்ம வாழல. பெண் உடல் வந்து ஒரு புனிதமான பொருள் அப்படின்னு பாக்குற ஒரு சமூகத்துல நம்ம வாழ்றோம். பெண் உடலே புனிதமா பார்க்கப்படுது. அதுல ஆகச்சிறந்த புனிதமான உறுப்பு ஒண்ணு இருக்கு, அதுதான் பெண்களோட பிரெஸ்ட். ஆஹ் பொதுவாகவே வந்து சேலை, தாவணி, துப்பட்டா இதெல்லாமே பெண்களோட பிரெஸ்ட்டை கவர் பண்றதுக்கு தான். பெரும்பான்மையான பெண்களுக்கு தன்னோட உடலை பத்தி ஒரு குற்ற உணர்ச்சி தான் இருக்கும், எந்த பெருமிதமும் இருக்காது. அதுக்கு முக்கியமான காரணமா பிரெஸ்ட் இருக்கும். அதனாலதான் வந்து தனக்கு பிடிச்சமான ட்ரெஸ்ஸை போடுறது கூட வந்து ஒரு தயக்கம் இருக்கும். இந்த ட்ரெஸ்ல எனக்கு அது எதுவும் அசிங்கமா தெரியலையே, அந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் பெண் குழந்தைகள் கேட்கறத நம்ம பார்க்க முடியும். தன்னோட உடல்ல இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டை பற்றிய குற்ற உணர்ச்சி ஏன் பெண் குழந்தைகளுக்கு இருக்கு அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டா அனலைஸ் பண்ணி நம்ம கூட ஃப்ரெண்ட்லியா உரையாடக்கூடிய கட்டுரை தான் இந்த புத்தகத்தோட முதல் கட்டுரையே. அந்த முதல் கட்டுரையோட தலைப்பு தான் துப்பட்டா போடுங்க தோழி. ஃபெமினிஸ்ட் மேனிஃபெஸ்டோ மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் பெரியாரோட பெண் ஏன் அடிமையானாலுங்கிற புத்தகம். அந்த புத்தகத்துல இருக்க கட்டுரைகள்லாம் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்டிஸ் இருக்கிறத யங் ஜென்ரேஷன் சொல்றதை நம்ம நிறைய பார்க்க முடியும். ஏன்னா பெரியாரோட எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கு படிக்கிறதுக்கு அப்படின்னு. ஆனா பெரியாரோட எழுத்துக்களை ரொம்ப எளிமையா எக்ஸ்பிளைன் பண்ணா எப்படி இருக்குமோ அப்படி எளிமையா பல கட்டுரைகள்ல கீதா இளங்கோவன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுல முக்கியமான ஒரு கட்டுரை தான் சோகால்டு கற்பை நொடிக்கு நொடி நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டுமாம் அப்படிங்கிற தலைப்பிலான கட்டுரை. பெண் ஏன் அடிமையானால இருக்கக்கூடிய கற்புன்ற தலைப்பிலான முதல் கட்டுரையை ரொம்ப ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ணா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த கட்டுரை. பெண்களுக்கே தன்னோட உடம்பு மேல உரிமை இல்லாம போனதுக்கும் செக்ஷுவல் ஃப்ரீடம், காதல் போன்ற ஃப்ரீடம் கூட பெண்களுக்கு மறுக்கப்படுறதுக்கும் இந்த கற்புல இருக்கிற இன்இக்வாலிட்டி தான் இன்னைக்கு வரைக்கும் காரணமா இருக்கு. அந்த காரணத்தை ரொம்ப அழகா ரியாலிட்டியோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க சோ கால்டு கற்பை நொடிக்கு நொடி நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டுமாம்ங்கிற கட்டுரையில.
பொண்ணுங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியிலையும் போட முடியறதில்ல. சென்னை, பெங்களூர் மாதிரி இருக்க சிட்டிஸில் பரவாயில்ல, ஓரளவு ஃப்ரீடம் இருக்குது. ஆனாலுமே பெரும்பான்மையான பெண்கள் அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு தயங்குறாங்க. ஆணாதிக்க பொதுபுத்தி சமுதாயத்தில் இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து ரொம்ப ஒழுக்கமான ட்ரெஸ்ஸுன்னு சேலையையும் சுடிதாரை போட்டு ரெண்டு சைடு ஷால் பின் பண்ணுறதையும் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பொண்ணுங்க என்ன பண்ணணும், அந்த ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு தான் ஒழுக்கமான பொண்ணுங்கன்னு நிரூபிக்க வேண்டியிருக்கு. உண்மையாகவே பொண்ணுங்களுக்கு வசதியான உடையை அவங்க அணியிறதே கிடையாது. அன்கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸு தான் போட்டுக்கிறாங்க. சேலையை டூ கே கிட்ஸ் முதற்கொண்டு பல பெண்களும் விரும்பி கட்டுறதை பார்க்க ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்குது. சேலையை பிடிச்சோ பிடிக்காமலோ இயக்கம் சார்ந்து சாராமல் இருக்க கட்டுற பெண்கள் வந்து அவசியம் பொண்ணுக்கு புடவை தான் வசதியான்ற கட்டுரையை வாசித்தா நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். உடை அரசியலோட நிறுத்திடல ஆத்தர் உடல் அரசியலை பற்றியும் பேசியிருக்காங்க. பொண்ணுங்க இந்த சைஸில் இருந்தால் தான் அழகு, அவங்க பாடி ஷேப்பு சைஸு ஸ்ட்ரக்சர் எல்லாம் இப்படி இருக்கணும், thirty six twenty four thirty six இருந்தால் தான் அழகான ஷேப்பு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் அப்படின்னு பொண்ணுங்களை நம்ப வச்சிருக்கு இந்த சொசைட்டி. ஆனால் இங்கே தான் பாடி ஷேமிங்கும் பொண்ணுங்களோட பாடியை வந்து அசிங்கமாக கிரிட்டிசைஸ் பண்ணுறதோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்படி பெண்களோட கச்சிதமான உடலமைப்பை நிர்பந்திக்கிறது ஆணாதிக்க சமுதாயத்தோட எதிர்பார்ப்பு. ஸோ உஷார் பெண்களே, நம்ம ஒன்றும் பார்பி டால்ஸ் கிடையாது. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் ஊதி தள்ளிட்டு உங்கள் பாடியை நீங்கள் லவ் பண்ணுங்க. பொண்ணுங்களுக்கு அவங்களோட உடலை பற்றின அறிவியலையோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை பற்றியும் இந்த ஆணாதிக்க சமுதாயம் சொல்லித்தரதில்ல. அதுக்கு மாறாக எதிர்மறையாக ஆப்போசிட்டாக பொண்ணுங்களை பாடி ஷேமிங் அந்த மாதிரி விஷயம் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு வந்து குற்ற உணர்வு கில்ட்டை தான் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஆழமாக அழுத்தமாக பெண் அரசியலை பேசியிருக்காங்க ஆத்தர். வீடு, குழந்தைக்குட்டி, குடும்பம், சமயக்கட்டு, விசேஷம் இது எல்லாத்தையும் தாண்டி அரசியல், சமூக இயக்கங்கள், பொது வாழ்க்கையில் பெண்களோட எண்ணிக்கை லட்சணம் எவ்வளோ இருக்குன்னு நமக்கே தெரியும். ஸோ பெண்கள் கிட்ட அரசியல் பேச வேண்டிய அவசியத்தையும் ஆத்தர் விளக்கியிருக்காங்க. என்னமோ கல்யாணம் தான் ஒரு பொண்ணுக்கு எல்லாம், அது நடக்கலைன்னா அவள் கஷ்டப்படுவா, ஆம்பளை துணை இல்லாமல் இங்கே அவளால் சர்வே பண்ண முடியாது அப்படின்லாம் ஒரு கருத்து சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணிக்கலன்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டா, நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு ஒரு பொண்ணு போல்டாக சொல்லிட்டா போச்சு, உடனே அவளை கொலை குத்தம் பண்ண மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறதை விட்டுட்டு அவளோட டிசிஷனை அக்செப்ட் பண்ணி அதை மதித்து நார்மலைஸ் பண்ணுங்கள், அதை இயல்பாக எடுத்துக்குங்க அப்படின்னு நெத்தி போட்டில் அடித்த மாதிரி ஆசிரியர் ஒரு கட்டுரையில் எழுதியிருப்பாங்க. முக்கியமாக அவங்க அவங்களோட துறையில் அவங்க அவங்களோட கரியரில் அச்சீவ் பண்ண சாதித்த பெண்கள் எல்லாருமே ஆண் துணை இல்லாமல் தனியாக இருக்க பெண்கள் தான்.
ஓகே, நம்ம ஊரில் பெண்கள் நிறைய வண்டி ஓட்டுறது கிடையாது. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, இப்போல்லாம் வண்டி நிறைய பெண்கள் ஓட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படி சொல்லலையே. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பெரும்பான்மையான பெண்கள் அடுத்தவங்கள தான் டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. பொருளாதாரம், வாகன வசதின்னு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு உள்ளூரில் ஊர் சுற்றுறதுக்கும் வெளியூர் போகிறதுக்கும் ஆண்களுக்கு இந்த இந்தியன் சொசைட்டியில் எந்த விதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. ஆனால் ஒரு பொம்பளை பிள்ளை அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பக்கத்தில் இருக்க மாலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் பத்தாயிரம் கேள்வி கணைகளை தொடுப்பாங்க நம்ம ஆளுங்க. ஸோ பெண்கள் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி வெளியே வந்து அவங்க பயணம் செய்ய வேண்டிய அவசியத்தை ஆசிரியர் அழகாக விளக்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, கல்யாணம் ஆயிட்டாலே அடுத்து என்ன வீட்டில் விசேஷமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நம்ம ஆளுங்க வந்துடுவானுங்க. குழந்தை வேணுமா வேணாமான்னு ரெண்டு பார்ட்னர்ஸ் டிசைட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த பொண்ணு முடிவு பண்ணும். அதுக்குள்ளே ஏன் அவங்க ரீப்ரொடக்டிவ் ரைட்ஸில் நீங்கள் போய் தலையிடுறீங்கன்னு நச்சுன்னு கேட்டிருப்பாங்க. அடுத்து மல்டி டாஸ்கிங். மல்டி டாஸ்கிங்கிறது ஒரு ஆணாதிக்க சுரண்டல் தான். பொண்ணுங்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் உண்மையாகவே பொண்ணுங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட கான்செப்ட் தான் மல்டி டாஸ்கிங்னு ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்காங்க.
ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத இரண்டு கட்டுரைகள்ல ரொம்ப டீட்டெயில்டா அதை உறுதியா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. கட்டாயம் தேவை ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. பொதுவாகவே தமிழ் மொழி ஒரு ஆணாதிக்க மொழி தான். தமிழ் மொழி மட்டும் இல்ல, பல மொழிகள் உலகம் முழுக்கவே ஆணாதிக்க மொழிகளாக தான் இருக்கு. ஸ்லட் ஷேமிங் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பெண்களை சுத்தியே தான் இருக்கும். வசை சொற்கள் வந்து நிறைய வந்து பெண்களை சுத்தி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மொழி இருக்கும். பெரியார் தான் வந்து இதை ரொம்ப அருமையா தன்னோட கட்டுரைகள்ல முதல்ல பாயிண்ட் பண்ணி எழுதினவர்னு சொல்லலாம். விதவை அப்படின்ற சொல்லுக்கு எதிர்ப்பதம் ஆண் பால் சொல் விதவன் அப்படின்ற சொல் ஏன் இல்லை? அதே மாதிரி விபச்சாரி அப்படின்னு ஒரு பெண் கேரக்டர் கண்டுபிடிச்சு வச்சிருக்க, விபச்சாரன் அப்படின்ற சொல் ஏன் இல்லை? இந்த மாதிரியான கேள்விகளை முதல் முதல்ல எழுப்பின தலைவர் பெரியார் தான். அந்த வரிசையிலே யாருங்க அந்த குடும்ப பெண்? குடும்ப பெண்ணு ஒரு கேரக்டரை கண்டுபிடிச்சு வச்சிருக்க சரி, அப்ப குடும்ப ஆண் யாரு அப்படின்ற ஒரு அழுத்தமான கேள்வியை இந்த பேட்ரியார்கல் சொசைட்டியை எதிர்த்து கேட்டிருக்காங்க. யாருங்க அந்த குடும்ப பெண் அப்படின்ற கட்டுரையில தோழர் கீதா இளங்கோவன். ஸோ பொதுவாகவே குடும்ப பெண் அப்படின்றதுக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன வச்சிருப்பாங்க நம்ம ஊர்ல அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா சேலை கட்டிட்டு, தலை நிறையா பூ வச்சுட்டு, நீளமா முடி வச்சுக்கிட்டு, ஆஹ் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் என்ன சொல்றாங்களோ அதை மட்டுமே கேட்டுட்டு, நேர நேரத்துக்கு சமைச்சு போட்டு வீட்டு வேலைகளை மட்டுமே செஞ்சுக்கிட்டு குழந்தைங்களை பெற்று வளர்க்கிற ஒரு பொண்ணு தான் குடும்ப பெண் அப்படின்ற ஒரு கேரக்டரா கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க. இது அடிமை பெண் அவ்வளோ இருக்கு அப்படின்னு வந்து கீதா இளங்கோவன் அந்த கட்டுரையில கொஸ்டின் ரைஸ் பண்றான். இப்படி ஒரு வாழ்க்கைய, ஒரு அடிமை வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கும் பட்சத்துல ஒரு பெண் அதை வாசிச்சாங்கன்னா கட்டாயம் அவங்க மனசுல வந்து நல்ல சேஞ்சஸ் வரலாம். அப்படி ஒரு அழுத்தமான மெசேஜை கன்வே பண்ற ஒரு கட்டுரையா தான் அது இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு டேக் நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லா இருக்கு. திருப்பி இதுல அது பத்தாதுன்னு ஹோம் மேக்கர் அப்படி இப்படின்னு பல சொற்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அந்த பெண் யாருன்னா இந்த வீட்டு வேலையை மட்டுமே செஞ்சுட்டு சமையல், வீட்டை சுத்தி இருக்கிற வேலைகள் இதையெல்லாம் பண்ணிட்டு குழந்தைங்களை வளர்த்துட்டு அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெண் தான் ஹோம் மேக்கர் அல்லது ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றோம். ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காதீங்க அப்படின்ற மெசேஜை நம்ம ஸ்ட்ராங்கா சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கோம். Because I I don't think இதுக்கெல்லாம் நம்ம எக்ஸ்கியூசஸ் கொடுத்து பெண்களை நம்ம இந்த பெண்களை கூட நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்றதுல there is no point in that. நம்ம வந்து ஸ்ட்ராங்காவே வந்து நீங்க கட்டாயம் வேலைக்கு போகணுமா, ஹவுஸ் ஒய்ஃபாலாம் இருக்காதீங்க அப்படின்னு இன்னுமே பவர்ஃபுல்லா சொல்லியிருந்தா பெட்டரா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு அந்த இடத்துல. அதுல வந்து ரொம்ப பெண்களுக்கு ஃபேவரபிளா அவங்க பேசியிருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. அப்படி பேச தேவையில்லை. Because house ஒய்ஃபா நான் இருப்பேன், கட்டாய ஹவுஸ் ஒய்ஃபா நான் இருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு இந்த அடிமை வாழ்க்கையை ரொம்ப விருப்பப்பட்டு ஏத்துக்கிற பல பெண்கள் எனக்கு தெரியும் பர்சனலா. ஸோ பெண்கள் வந்து என்ன பண்ணாலும் நம்ம அவங்கள புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்லை. பவர்ஃபுல்லான மெசேஜாவே நம்ம வந்து கட்டாயம் நீங்க வேலைக்கு போகணும், படிச்ச படிப்பை வேஸ்ட் பண்ணிட்டு வீட்டுல இருக்கிறத போல ஒரு அறிவு கெட்டத்தனம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி பவர்ஃபுல்லாவே சொல்லியிருக்கலாம் ஒரு மெசேஜா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. And coming to vasectomy, sex education நம்ம ஊர்ல கிடையாது. குழந்தை பெக்கிறது அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து பெண்கள் தான் பண்ண முடியும். ஆப்வியஸ்லி நேச்சுரலாவே அவங்களுக்கு தான் யூட்ரஸ் இருக்கு. பட் அதையும் தாண்டி குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது அந்த சர்ஜரியையும் வந்து பெண்கள் தான் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் இந்திய சமூகங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் பெரும்பான்மையான ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன்ஸ் விமன் தான் பண்ணிக்கிறாங்க. ஆனா மனைவியை நேசிக்கும் ஆண்கள் வாசக்டமிய வேணான்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு கட்டுரையில வாசக்டமி மென்னுக்கு எவ்வளவு ஈஸி, ஒரு மனைவியை நேசிக்கிற ஆண்கள் வந்து வாசக்டமியை வேணான்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கன்வின்சிங்கா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க அந்த கட்டுரையில. So that was also a nice article. அதுக்கப்புறம் கமிங் டு குழந்தை பெத்துக்கிறது. இந்த கல்யாணம் பண்ணிட்டாலே கட்டாயம் குழந்தை பெத்துக்கணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்து எழுதியும் எழுதாமலும் நம்ம ஊர்ல இருக்கு. பட் தாய்மை அப்படின்றது வந்து ஒரு பெரிய சுரண்டல் தான்மா அப்படின்றத ரொம்ப அருமையா வந்து ஒரு கட்டுரையில எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடிய பெண்கள் தங்களோட வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் நம்ம அடிமையா இருக்கோம் அப்படின்ற ஒரு அடிமை உணர்வை ரியலைஸ் பண்ணி அதை விட்டு வெளியே வரலாம். ஸோ இந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடிய ஆண்கள் அவங்களோட ஆதிக்க உணர்வை விட்டும், பெண்கள் அவங்களோட அடிமை உணர்வை விட்டும் வெளியே வந்து ஈக்குவல் பீயிங்ஸா வாழலாம். ஸோ இந்த புத்தகம் கட்டாயம் ஆண் பெண் சமத்துவத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் புக் அப்படின்னு சொல்லலாம். One of the important books or feminist literature அப்படின்னே நம்ம வந்து துப்பட்டா போடுங்க தோழி புத்தகத்தை சொல்லலாம். இந்த புத்தகத்தை பேஸ் பண்ணி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையோ இல்லை சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயோ நிறைய டிஸ்கஷன் ஸ்பேசஸ் கிரியேட் பண்ணோம்னா இன்னுமே ரொம்ப ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி உள்ள ஒரு சொசைட்டியை நோக்கி நம்ம மூவ் பண்றதுக்கு பெட்டரா இருக்கும். So that's it for today's video. இந்த புத்தகத்தோட பர்ச்சேஸ் லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கட்டாயம் டைம் கிடைக்கும் போது ரீட் பண்ணி பாருங்க. See you all in the next video.